அல்லாஹ்வுடைய அனுமதியோட ரசூல் தானே ஆக்க முடியும். அல்லாஹ்வும் ரசூலும் ஹலால் ஆக்குனா இப்படி ஆக்குனாங்களா? மக்களை பார்த்து இந்த வலது பக்கம் இருக்கிறீங்கல்ல உங்களுக்கு இது ஹலால், இந்த இடது பக்கம் இருக்கிறீங்கல்ல உங்களுக்கு எல்லாம் ஹராம், அப்படி பிரிச்சாங்களா என்னைக்காச்சும்? ரசூல்லா ஒன்றை ஹலால்னு சொன்னா எல்லாத்துக்கும் தான் ஹலால்னு சொன்னாங்க, ஹராம்னு சொன்னா எல்லாத்துக்கும் தான் ஹராம்னு சொன்னாங்க. இவன் என்ன பண்ணிட்டான்? குதிரை திங்கலாமா? நீ சாபியா அனுப்பியா மாலிக்கா அம்பலியா? சாபின்னா ஹராமு, ஹனபின்னா மக்ரூஹ், மாலிக்குன்னா ஹலால் திங்கலாம், அம்பலினா மக்ரூஹ் தஹரீமு. என்ன இதுங்கிறான்? இது என்னடா இது? எத்தனை மார்க்கம்டா இது? 4 மார்க்கமா? 4 Quran ஆ? அவருக்கு ஹராமாக்குனது வேற ஒரு ஆளா? இவருக்கு ஹலால் ஆக்குனது வேற ஒரு ரசூலா? வேற ஒரு வேமா? இது என்ன என்ன அளவுகள் இது? அப்ப ஹலால் ஹராம்ல நாளா? மதுஹபுடைய பெயரால ஹலால் ஹராம்ல பிரிஞ்சு கிடக்குறோம். நண்டு திங்கலாமான்னு ஒரு ரசத்தை கேளுங்க. இப்படி கேட்டா நான் என்ன சொல்றது? என்ன சொல்லுங்க? சாபியான பேர் சொல்லு. சாபின்னா திங்க கூடாது, அனுப்பினா திங்கலாம். இது என்னையா மார்க்கம்? இதெல்லாம் மார்க்கம் ரொம்ப தெளிவு. அல்லாஹ் என்ன சொல்றான்? Quran எடுத்து பாருங்க. உஹில்லலக்கும் சைதுல் பஹரி, கடலில் வேட்டையாடப்படுகிற எல்லாம் உங்களுக்கு ஹலால். Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டான், கடல்ல கிடைக்கிற எல்லாம் ஹலாலுங்க. கடல் பன்றின்னு சொன்னாலும் தின்னு ஹலால் தான், அது கட்டாயம் கிடையாது. பன்றின்னு பேர் வச்சனால பன்றி ஆயிராது. கடல் பன்றி ஒரு பெரிய மீன் இருக்குது, அதை கடல் பன்றிம்பாங்க. அது கடல் பன்றின்னு சொன்னதுனால அது பன்றி ஆயிராது. கடல்ல உள்ள எல்லாம் ஹலால். நண்டா ஹலாலு, மீனா ஹலாலு, வேற முதலையா கடல்ல இருமா? இருக்குமா இருக்காதா? இருக்காது. அதனால இது ஹலால் இல்ல. கடல்ல வாழும்னு சொன்னா என்ன செய்யணும்? ஆத்துல தான் வாழும். முதல்ல கடல்ல வாழக்கூடிய எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஹலால். இதுல இந்த ஹலால் யாருக்கு ஹலாலு? ஷாபிக்கும் அதான் ஹலாலு, ஹனபிக்கும் ஹலால் தான், மாலிக்கும் ஹலால் தான், ஹம்பலிக்கும் ஹலால் தான். இதெல்லாம் வேணாம்னு சொன்னாலும் ஹலால் தான். எல்லாம் முஸ்லீம் ஹலால். ஏன் இது நாலு? எதுக்குப்பா நாலு அப்படின்னு சாப்பிடுறீங்க? Quran ஐ ஏத்துக்கிட்டு ஒரு வழிக்கு வாங்கல. சஹாபாக்கள் அன்னைக்கு வந்த மாதிரி ஒரு ரூட்டுக்கு வாங்கல. எதுக்கு ஏழு துண்டா பிரிஞ்சு போகணும்? இது ஹலால் ஹராம்ல அடிச்சுக்கணுமா? அல்லாஹ் சொல்றதை கேட்போம். 2 4 பேர் உட்காருவா. அல்லாஹ் ஹலால் ஆக்குனா எல்லாத்துக்கும் ஹலால், அல்லாஹ் ஹராம் ஆக்குனா எல்லாத்துக்கும் ஹராம். முடிஞ்சு போச்சா இல்லையா? இதுல என்னத்துக்கு நமக்குள்ள சண்டை? அதே மாதிரி மிருகங்கள்ல இருந்து பறவையில இருந்து எல்லாத்துக்கும் ஒரு அளவு போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க. அதை எடுத்துட்டு போனா நமக்குள்ள எதுக்கு சண்டை? ஒருத்தர் மறுமை நாளவே நிக்கிறோம். என்ன நிக்கிறோம்? இவரும் குதிரை கறி சாப்பிட்டு இருக்காரு, அவரும் சாப்பிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் குதிரை சாப்பிட்டாங்க, குதிரையை அறுத்து போட்டு சாப்பிட்டாங்க. இவரும் சாப்பிட்டாரு, அவரும் சாப்பிட்டாரு. இவர் சாபி, அவர் ஹனபி. மறுமையில போய் நிக்கிறோம். டேய், நீ குதிரை கறி சாப்பிட்டியா? நீ சாப்பிட்ட பரவாயில்ல, சொர்க்கத்துக்கு போ. நீ சாப்பிட்டு நீ என்ன சாப்பிட்ட நரகத்துக்கு போ. இப்படி எல்லாம் சொல்லுவானா? ஆனா அல்லாஹ் வந்து நரகத்துக்கு ஹராம்னா நரகம் கிடைக்கணும் இல்லைங்க, ஹலால்னா அது கொஸ்டின் இல்லை இல்லைங்க. ஒரே விஷயத்தை ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருக்கிறாங்க. நீ சாப்பியா, நீ செஞ்சா தப்பு இல்ல போப்பா. நீ அனுப்பியா, நீ என்ன செஞ்ச? இப்படி அல்லாஹ் கேட்பான்னா அல்லாஹ் கூமுட்டையா போயிருவான். அப்புறம் இப்படி கேட்கிறவன் அல்லாஹ் இருக்க முடியுமா? இப்படி கேட்கக்கூடிய ஒரு கடவுளா இருக்க முடியுமா?
அப்ப அல்லாஹ்வையும் சேர்த்து கவலைப்படுத்துறாங்க இவங்க. இந்த மாதிரி தீர்ப்பு சொல்லக்கூடியவனாக அல்லாஹ்வை காட்டினா அல்லாஹ்வுக்கு இது கேவலமா இருக்குது. அதனால வந்து இது ரொம்ப தெளிவா இருக்குது, இப்படி அல்லாஹ் கேட்க மாட்டான். அதே மாதிரி தொழுகைக்காக ஒழு செய்றீங்க, ஒழு செஞ்சுட்டு ஒரு சாபி ஹனபி, சாபிக்காரன் தன்னுடைய பொண்டாட்டி இப்படி தொட்டு பட்டுருச்சு, ஹனபிக்காரன் பட்டுருச்சுன்னு வைங்களேன், ரெண்டு பேரும் தொழுது விட்டாங்க. இவர் தொழுவ கூட அவர் தொழுவ கூடாதான். ஏன்னு கேட்டா இவர் சாபியில தொட்டா ஒழு முறிஞ்சிடும், அவருக்கு முடியாது. ஹனபின்னு சொன்னா அவருக்கு ஒழு முடியாதான், அது பவர் ஏறின்னு போல இருக்குது. சாபின்னு சொன்னா தொட்டவன என்னமோ ஏறி இப்ப ஒழு முறிஞ்சிருமா? ஏன்டா அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒண்ணு சொல்லு, முறியும்னா முஸ்லீமுக்கு முறியும்னு சொல்லு, ஒழு முறியும்னு சொன்னா எல்லா முஸ்லீமுக்கும் முறிஞ்சிரும்னு சொல்லு. அட ஒழு முறியாதுங்கிறியா, எல்லா முஸ்லீமுக்கும் முடியாதுன்னு சொல்லு. அது என்னப்பா இவருக்கு முறியும் அவருக்கு முடியாது, என்ன கேட்கவே நல்லா இருக்குதா? பிற மதத்துக்காரர்கள் கேட்டா Islam த்தை விரும்புவாங்களா? பார்க்க உங்களுக்கு விகாரமா இல்லையா? ஒரு குடும்பத்திலேயே கணவன் மனைவியா இருப்பாங்க, கணவன் சாமி மனைவி அனவியா இருப்பாரு. உங்களுக்கு கணவனுக்கு ஹலால் மனைவிக்கு ஹராம். சில பொருள் நண்டு ஆக்கி வச்சிருப்பாங்க, அவர் திங்குவார் திங்க மாட்டா. ஏன்? அவர் அனபி நாங்க சாபி, அவங்களுக்கு ஹலாலு. ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா? ரெண்டு பேரும் அப்ப ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டியே? ஆனா ரெண்டு பேருக்கு ஒருத்தர் கொடுத்தா ஹலால் ஹராம்ல வித்தியாசம் இருக்கும்போது உங்களுக்குள்ள எப்படி தாம்பத்தியம் ஓடும் ஒழுங்க? என்னமாவது அறிவுக்கு ஏத்துக்கிறதா? இதுக்கு இந்த மாதிரி கூத்து. இந்த மதுகப்பெல்லாம் என்ன? நாலு அறிஞர்கள். சாபின்னா யாரு? அவர் ஒரு நல்ல மகான், நல்ல அறிஞர். ஹனபின்னா யாரு? அவர் ஒரு நல்ல ஒரு அறிஞர், நல்ல சிந்தனையாளர். மாலிக்னா யாரு? அவர் ஒரு அறிஞர். ஹம்பலினா யாரு? Ahmed பின் ஹம்பல், அவர் ஒரு அறிஞர். நாலு பேரும் நாலு அறிஞர்கள். இவங்க எல்லாம் எப்ப வர்றாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகு 2வது நூற்றாண்டு 3வது நூற்றாண்டுல வர்றாங்க. சாபி இமாமுடைய ஹனபி இமாம் ஹிஜ்ரி 80ல பிறக்கிறாங்க, 150ல மூத்தா போறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துக்கு 80 வருஷத்துக்கு பிந்தினால இவர் அபு ஹனீஃபாங்கிறவர். சாபி இமாம் 150 வருஷத்துக்கு பிந்தினவர். ஹம்பலி மாலிக் இமாம் அதே மாதிரியான காலத்துல உள்ளவங்க. இப்ப என்ன இதுல பிரச்சனைன்னு கேட்டா, அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு ஒண்ணு சொல்லி இருக்கும் பொழுது இந்த நாலு அறிஞர்களை பின்பற்றணும்னு எங்க உங்களுக்கு இருக்குது? Quran ல எங்கேயாவது அல்லாஹ் ஷாபின்னு ஒருத்தர் வருவாரு அவரை பின்பற்றுங்கன்னு சொல்லி இருக்கிறானா? அல்ல ஹனபின்னு ஒருத்தர் வருவாரு அவரை பின்பற்றுங்கன்னு சொல்லி இருக்கிறானா? இதெல்லாம் நம்மளா கூறுபடுத்திக்கிட்டது. ஒருத்தர் நான் கேட்கிறேன், பல்லாவரம் பள்ளிவாசலுக்கு ஒருத்தர் வர்றாரு, நான் Islam த்தை ஏத்துக்கிற போறேன்னு வர்றாரு. இவருக்கு Islam த்தை ஏத்துக்கிறதுக்கு என்ன சொல்லி கொடுப்பீங்க? என்ன சொல்லி கொடுப்பீங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுப்பீங்க. அப்புறம் என்ன சொல்லி கொடுப்பீங்க? முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுப்பீங்க. இதோட முஸ்லீம் ஆயிட்டாரா இன்னும் எதுவும் சொல்லி கொடுக்கணுமா? அபு ஹனீஃபா இமாம் உங்களுக்கு அப்படி சொல்லி கொடுக்கணுமா? ஏங்க ஒருத்தர் Islam வரும்போது இதெல்லாம் உண்டாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. முடிஞ்சு போச்சா? இதுல அபு ஹனீஃபா எங்க வர்றாரு? அதுல ஷாஃபிக்கு அதுல என்ன இடம் இருக்குது, மாலிகிக்கு அங்க என்ன வேலை இருக்குது? இதெல்லாம் நாலு மனிதர்கள், நம்மள மாதிரி மனிதர்கள், நல்ல அறிவாளிகள், ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச சிந்திச்சாங்க. நாலு பேருலையும் ரைட் இருக்கும், தப்பு இருக்கலாம். அறிஞர்கள் இந்த முறையில சிந்திச்சிருப்பாங்க. நாலு பேரையும் சிந்திச்சு பார்த்து யார்கிட்ட எந்த விஷயத்துல கரெக்டா சொல்றாங்களோ எடுத்துக்கிற வேண்டியதுதான். ஒண்ணுல ஷாஃபி சொன்னது கரெக்டா இருக்கும், ஒண்ணுல ஹனபி சொன்னது கரெக்டா இருக்கும், இன்னொருல மாலிகி சொன்னது கரெக்டா இருக்கும், இன்னொன்னுல ஹம்பலி சொன்னது கரெக்டா இருக்கும், இன்னொரு விஷயத்துல நாலு பேர் சொன்னது தப்பா இருக்கும். இப்ப என்ன பண்றது? இப்ப நான் ஒன்னா உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருத்தர் ஒரு பெரியவர் இருக்காரு, நான் தான் இருக்கணும் வைங்களேங்க, என்ன வேணாம். உங்க பள்ளிவாசல் அசர்த்து இருக்காரு, அசர்த்து சொன்னா வழங்கும். உங்க பள்ளிவாசல் ஒரு அசர்த்து இருக்காரு, அவருக்கு ஒரு மகள், 18 வயசுல ஒரு அழகான மகள் இருக்குது. அத ஒருத்தனு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. கல்யாணம் பண்ணி அவர் ஹனபி மதக்காரர். கல்யாணம் பண்ணி கொடுத்தவொடனே புருஷங்காரன் வெளிநாட்டுக்கு போனான், மருமகங்காரன் போனவனை காணோம். ஒரு வருஷம் ஆச்சு காணோம், 2 வருஷம் ஆச்சு காணோம், 3 வருஷம் ஆச்சு காணோம், 4 வருஷம் ஆச்சு காணோம். இப்படி போய்கிட்டே இருக்குது. இருக்கானான்னு தெரியல, தொலைஞ்சான்னு தெரியல. மருமகங்காரன் போயிட்டான். இந்த பொம்பளை புள்ள ஒரு மாசம் வாழ்ந்திருக்கு புருஷனோட. இப்ப இந்த பொண்ணை இப்ப என்ன பண்றது, என்ன பண்றது? ஹனபி மதபு கிதாபை புரட்டி பாக்குறீங்க, அது என்ன இருக்கு தெரியுமா? இது மாதிரி ஒருவன் காணாமல் போய்விட்டால் 120 வருடத்திற்கு எதிர்பார்க்க வேண்டும். 120 வருஷத்துக்கு வரவில்லை என்று சொன்னால் அவளுக்கு வேற கல்யாணம் பண்ணலாம். 120 பிளஸ் 18 132 வயசுலையா? ஏட்டா ஏற்கனவே 18 வயசுல கல்யாணம் பண்ணிருக்கிற, 120 வருஷம் வரைக்கும் உட்கார்ந்துகிட்டு இருக்கணுமா? ஓ மகளுக்கு இப்படி வந்தா செய்வியா? ஓ மதுக தான் சொல்லுது. இதாங்க ஹனபி மதப் சட்டம். ஹனபி மதப்புல 3 சட்டம் இருக்குது. ஒன்னு 120 வருஷம் எதிர்பார்க்கணும், இன்னொன்னு 100 வருஷம். கொஞ்சம் கொஞ்சம் ஒருத்தர் இறக்கப்பட்டு 100 வருஷம் ஆக்கிட்டாரு, இன்னொருத்தர் 90 வருஷம்ட்டாரு. மூணுல எதா இருந்தாலும் அக்கிரமம் தான் இது. ஆனா அவன் தொலைஞ்சு போயிட்டான்னு சொன்னா இந்த பொம்பளைக்கு ஆசை இருக்குது, இவளுக்கு வயசு இருக்குது, இவளுக்கு உணர்ச்சி இருக்குது. இப்ப என்ன பண்றது? இவளுடைய ஆசைக்கு அப்படி அவன் போனவன் கிட்ட ஒளிஞ்சுக்கிட்டு வேற ஒருத்தி கட்டிட்டு போயிருப்பான், அல்ல ஏதாவது ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு இருப்பான், அது தொலைஞ்சு செத்தே போயிருப்பான். அவன் செத்ததுக்காக வேண்டி 120 வருஷம் வச்சுக்கிட்டு இருக்கணுமா அந்த பொண்ணை? அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு தேடுவியா, ரசூலை தேடுவியா? அபு ஹனீஃபா.